வேலூர் மக்களவை தொகுதி ஜெயிலுக்கும் வெயிலுக்கும் பேர் போனது மட்டும் இல்லை, நம் நாட்டின் ஓர் சரித்திர பூமி என்றே சொல்லலாம். ஆம், 200 ஆண்டுகளுக்கு முன்பு 1806இல் இந்த வேலூர் கோட்டையில் நடைபெற்ற சிப்பாய் புரட்சிதான் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் போராட்டம். அந்த வகையில் வேலூர் கோட்டை, புவிசார் குறியீடு பெற்ற இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய், ஆம்பூர் பிரியாணி, ஊரிஸ் கல்லூரி, கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி, ஜலகண்டேஸ்வரர் கோயில், ஸ்ரீபுரம் பொற்கோயில் ஆகியவை வேலூர் தொகுதியின் அடையாளங்களாக திகழ்கின்றன. பழைய கற்காலம், புதிய கற்காலம் தொட்டே வேலூர் மனிதனின் வசிப்பிடங்களாக இருந்தன என்பதற்கு சான்றுகள் உண்டு. 9ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு வெவ்வேறு காலங்களில் சோழர்கள், விஜயநகர பேரரசர்கள், பல்லவர்கள், முகலாய பேரரசர்கள், திப்பு சுல்தான், ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயர்கள் ஆண்ட வரலாற்று தழும்புகளை கொண்ட மாநகரம் வேலூர். ஆம்பூர் அல்லது வாணியம்பாடியில் அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்பது தொகுதி மக்களின் முக்கிய தேவையாக உள்ளது. வேலூரில் IT corridor, மென்பொருள் பூங்கா அமைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது. மேலும் தொழில் மற்றும் வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் SIPCOT ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்பதும் வேலூர் தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது.
வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு SIPCOT இந்த வேலூர் மாவட்டத்தில் இதுவரைக்குமே இல்லை. எம்எஸ்எம்இனுடைய ப்ராஜெக்ட்ஸில் நிறைய திட்டங்களில் ஏராளமான சிறு குறு தொழில் இருக்குது. குடியாத்தத்தில் இருக்கக்கூடிய வத்திப்பட்டி தீப்பெட்டி தயார் பண்ணக்கூடிய தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் SIPCOT போன்ற பகுதிகள் இதுக்கு அலாட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஏராளமான இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு, முறைசாரா ஊழியர்களுக்கு, முறைசாரா தொழிலாளிக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பை இங்கே உருவாக்க முடியும்.
வேலூர் மாவட்டத்தில் சர்வதேச விமான நிலையம் தேவை என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. மேலும் கூடுதலாக சரக்கு முனையம் ஏற்படுத்தப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் இப்பகுதி மக்கள் வலியுறுத்துகின்றனர். வேலூர் மாநகரில் நாள்தோறும் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேலூரை சுற்றி வட்டச்சாலைகள் அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
சிஎம்சி மருத்துவமனை அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு மேம்பாலம் கண்டிப்பாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அவுட்டர் ரிங் ரோடுக்கும் நம்ம சென்டரில் இருக்கிற வேலூரும் கனெக்ட் பண்ணுற மாதிரி சில மேம்பாலங்கள் துரிதமாக வந்தாக்கா நல்லா இருக்கும். அதே போல் வந்து சுரங்கப்பாதைகள் அங்கங்கே டிராஃபிக் கன்ஜெஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2-3 சுரங்கப்பாதைகள் தேவைப்படுது.
விவசாயத்தை மேம்படுத்தும் வகையில் தமிழ்நாட்டில் பாலாற்றின் குறுக்கே கூடுதல் தடுப்பணைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். பாலாறை தூர்வாரி தூய்மைப்படுத்த வேண்டும். பாலாறு தென்பெண்ணை இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். தோல் தொழிற்சாலை கழிவுநீரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
பாலாற்றிற்கு மறு சீரமைப்பு செய்வதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. தோல் கழிவுநீரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டீடு கொடுப்பதும் முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது.
வேலூரில் பீடி சுற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருக்கும் நிலையில் அதை மீட்டெடுக்க பீடி நிறுவனங்களுக்கு GSTயிலிருந்து வரி விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இதேபோல் குடியாத்தம் பகுதியில் கைத்தறி நெசவு, தீப்பெட்டி தொழிற்சாலைகள், தென்னை நார் உற்பத்தி தொழிற்சாலைகள் பெரும்பான்மையாக இயங்கி வருகின்றன. நசிந்து வரும் இத்தொழில்கள் புத்துணர்ச்சி பெறும் வகையில் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்றனர் குடியாத்தம் மக்கள். ஆம்பூர், வாணியம்பாடி பகுதிகளில் ஏராளமான தோல் தொழிற்சாலைகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் மற்றும் காலணி உற்பத்தி தொழிற்சாலைகள் செயல்பட்டு வரும் நிலையில் ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாததால் ஏற்றுமதி பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். ஒன்றிய அரசுக்கு அந்நிய செலாவணி ஈட்டுக் கொடுக்கும் இத்தொழில்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி தீர்வு காண வேண்டும் என்கின்றனர் இவ்வூர் மக்கள்.
பல நூறு மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வாடக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பல தொழிற்சாலைகள் இன்றைக்கு செயல்படாமல் முடங்கி போயிருக்கிறது, மூடப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த 5 ஆண்டுகளாக நம்முடைய இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு தான் அதற்கு முழு காரணம்.
வேலூர் மக்களவை தொகுதியில் வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், கேவிக்குப்பம், ஆம்பூர், வாணியம்பாடி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மொத்தம் 15,09,964 வாக்காளர்கள் உள்ளனர். ஆண் வாக்காளர்கள் 7,31,831 பேரும், பெண் வாக்காளர்கள் மொத்தம் 7,77,922 பேரும் உள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர் மொத்தம் 211 பேர் உள்ளனர். 2019 நடந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் AC Shanmugam 8,141 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். கடந்த முறை வென்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தற்போது மீண்டும் வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். அதேபோல் கடந்த முறை அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam இந்த முறை பாஜக கூட்டணியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் மருத்துவர் பசுபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் சார்பில் நடிகர் மன்சூர் அலிகான் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் மகேஷ் ஆனந்த் வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். ஆக திமுகவின் கோட்டையாக திகழும் வேலூர் தொகுதியில் 5 முனை போட்டி நிலவுகிறது. மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சன் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து அழகேச பாண்டியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.